காவல் நிலையத்துல வந்து சில மர்ம நபர்கள் வந்து உள்ள போட்டு சூற வச்சிருக்காங்க. இதனால தமிழகத்துல வந்து காவல் நிலையங்களுக்கு பாதுகாப்பு எடப்பாடி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அதாவது எதை பார்க்க, அதாவது பூனை கண்ணை மூடிக்கொண்டால் இருண்டு விடும் என்று சொல்வார்கள். அவருடைய கண்ணு அதே போல எடப்பாடிக்கு எதை பார்த்தாலும் பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதே பழக்கமாக போயிடுச்சு. அவர் திடீர்னு காலையில் எந்திரிச்ச உடனேயே பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று கூச்சலிடுவது உறக்கம் விடுவது தான் அவருடைய இன்றைய நித்திய பணியாக இருக்கிறது.
ஆனா இந்த கீழடி விவகாரத்துல தமிழக சகோதரிகளையும் சகோதரர்களையும் முதலமைச்சர் ஏமாத்துறாரு, பாஜக தான் அதிகமா பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன்.
அதாவதுங்க, கீழடி நாகரிகத்தை இன்றைக்கு உலகத்துக்கு கொண்டு வந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அவர் மட்டும் முயற்சி எடுக்காமல் இருந்தால் கீழடி நாகரிகம் என்பது இருப்பதே தெரியாமல் போயிருக்கும். அதற்கு முழு முயற்சியும் எடுத்த அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. எனவே அதில் வந்து மற்றவர்கள் வந்து இன்றைக்கு எதை சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏன்னா தமிழனுடைய வரலாற்றை அறிய வேண்டும், தமிழ் மொழியினுடைய காலத்தை அறிய வேண்டும் என்பதிலே அக்கறை கொண்டவர். தமிழக நாகரிகத்தை உலகத்துக்கு எடுத்துக்காட்ட வேண்டும். அதுதான் பழைய நாகரிகம், தொன்மையான நாகரிகம் என்பதை உலகத்துக்கு எடுத்துக்காட்டுவதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இணையாக வேறு எந்த மாநிலத்திலும் யாரும் கிடையாது. தமிழ்நாடு தான் சிறந்தது.
ஆனா இந்த போலி விவசாயின்னு சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சருக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி விவசாயியே இல்லை. தான் தோல்ல கலப்பை போட்டுக்கிட்டவங்க பூரா விவசாயி கிடையாது. எந்த நிலத்தில் இறங்கி எடப்பாடி பழனிசாமி விவசாயம் பண்ணாரு? போட்டாவுக்கு போஸ்ட் கொடுத்தாரே தவிர வேறு இது கிடையாது. எனவே போலி விவசாயி என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னால் அதில் தவறே கிடையாது.
ஆனா இந்த முருக அவருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மற்ற விஷயங்களும் கோர்ட் உத்தரவோட இருக்கு.
ஆமா, அதாவது இது வந்து நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு வந்து பழனியில மிகச் சிறப்பாக முருகபக்தர் மாநாட்டை நடத்தினார். தமிழ்நாட்டில் ராமா ராமான்னு சொல்லி பார்த்தாங்க, அந்த ராம கோஷம் எடுபடலை. இப்ப பார்த்தாங்க தமிழ் கடவுள் முருகன். எனவே அந்த தமிழ் கடவுள் முருகன் பேரை சொல்லிக்கிட்டாவது அந்த மாற்று வேஷத்தில் வருவோமான்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டில் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான அரசியல் இது அல்ல, களமல்ல என்பதை திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பழனியிலே நடத்திய முருக பக்தர்கள் மாநாட்டு மூலமாக நிரூபித்திருக்கின்றார். அதுக்கு போட்டியா யார் நடத்தினாலும் அதுக்கு இணையாக எதுவுமே வர முடியாது. அது போட்டியாக கருதப்படும். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களை அவர்கள் முருகன் பெயரை சொல்லியும் ஏமாற்ற முடியாது.
தொடர்ந்து வந்து தமிழகத்தில் வந்து பாஜக நிர்வாகிகள் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்படுறாங்க.
நேற்று ஒரே நாள்ல 7 பேர் கைது.
அதாவது நாங்கள் ஆரம்பத்தில் வைத்த குற்றச்சாட்டு, இந்தியாவிலே கிரிமினல் குற்றவாளிகளை அதிகமாக சேர்க்கிற ஒரே கட்சி பாஜக. அதில் வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் குற்றவாளி என்பது நாங்கள் ஆதாரத்தோடு எந்தெந்த மாநிலங்களில் யார் யார் என்பதையெல்லாம் நான் ஏற்கனவே பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன். அதுதான் உண்மை. கிரிமினல் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் தருகிற கட்சி பாஜக. கிரிமினல் குற்றவாளி என்று தெரிந்தால் அவனை உடனே வெளியே தூக்கி எறிகிற கட்சி திமுக.